நம்ம சேனலாக பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சாருடைய நிறைய படங்களுடைய பாடல்களை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த பாடல்களுக்கு டி எம் சௌந்தரராஜன் குரல் கொடுத்திருந்தாலும், அதுக்கு என்னதான் எம்எஸ்வி இசையமைச்சிருந்தாலும், முக்கியமாக அப்போ வரிகள் எழுதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கவிஞராக இருந்தவர் சிவாஜி சாருக்குமே இருந்த ஒருத்தர்னா அது வந்து கண்ணதாசன் தான். அப்படிப்பட்ட கண்ணதாசன் நிறைய பாடல்களை சிவாஜி சாருக்கு எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பாட்டுக்குமே வந்து ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி சிவாஜி சாருடைய திரிசூலம் படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த பாட்டை நம்ம ரிப்பீட்டடாக கேட்டிருப்போம். டிவிலையும் கேட்டிருப்போம், மொபைல்லையும் கேட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் திருமண நிகழ்ச்சிகள் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அதிகமாக கேட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டுடைய வரிகளில் கண்ணதாசன் ஒரு குறும்புத்தனத்தை பண்ணியிருக்காரு. இதை பற்றி கண்ணதாசன் ஒருத்தர்ட்ட சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நான் கேட்டதுக்கப்புறமா திரும்பவும் போய் அந்த பாட்டை வந்து கேட்டேன். அப்பந்தான் நான் வந்து கொஞ்சம் காமெடியாக ஃபீல் பண்ணேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திரிசூலம் படத்தில் இருக்கக்கூடிய எந்த பாட்டு அது, அந்த பாட்டில் எந்த வரிகளில் அந்த குறும்புத்தனத்தை பண்ணியிருக்காருன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து நான் அந்த பாடலை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னா படத்தை பற்றி அதிகமாக பேச தேவையில்லை. திரிசூலம் படம் சிவாஜி சாருடைய இருநூறாவது படம். அந்த படம் வெளிவந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த படம். அது மட்டும் இல்லாமல் குடும்பங்கள் எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? இந்த படத்துடைய ஸ்டார்டிங்லேயே ஒரு பாட்டு வந்து வரும். அதாவது மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன்.
இந்த பாட்டோடைய முதல் வரியிலேயே ஒரு சம்பவத்தை வந்து கண்ணதாசன் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் வந்து கேளுங்க. இந்த பாட்டில் ரெண்டாவது லைனை கொஞ்சம் நல்லா கவனிங்க.
இது ஒரு சீராட்டம்மா என்னையும் தாலாட்டம்மா.
இது ஒரு சீராட்டமா என்னையும் தாலாட்டமா அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. ஆக்சுவலாக இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் சொல்றாரு அப்படின்னா, ஒரு தாய்க்கு குழந்தை வந்துருச்சு அப்படின்னா அவனை கவனிப்பதிலேயே நேரத்தை வந்து செலவழிக்க கூடாது, கொஞ்சம் என்னையும் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கணவன் மனைவியை பார்த்து பாடும் விதமாக வந்து இருக்குது. நம்ம இதை வந்து இப்போ ரெண்டு லைனில் கேட்டோம் இல்லையா? ஆனால் இது வந்து ஒரு கவிதை. இந்த கவிதையை கண்ணதாசன் எங்கே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கணவர்கள் மட்டுமே கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் இந்த ஒரு கவிதையை வந்து பேசியிருக்காரு. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். மனைவிலங்க பிள்ளை ஒன்று வருவதென்றால் வயது அறுபது ஆகுங்கால் வரட்டும், ஆடவர்களே எழுந்து வாரீர், இனி சகியோம் பிள்ளைகளை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாராம்.
இந்த ஒரு கவிதையை மாற்றி ரெண்டு லைனில் கன்வெர்ட் பண்ணி அந்த பாட்டில் வந்து எழுதியிருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பாருங்கள். இதனால தான் கண்ணதாசன் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த லைனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் சொன்ன முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா ஒரு கருத்து, அதாவது குழந்தை வந்துருச்சு அப்படின்னா குழந்தையை கவனிக்கிறதை மட்டுமே நேரம் செலவழிக்கக்கூடாது, கொஞ்சம் கணவனையும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கும் இந்த கவிதைக்குமே கொஞ்சம் ஒத்து போகும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கவிதையை ரெண்டு லைனில் ஸ்ப்ளிட் பண்ணி எப்படி பாட்டில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து குறும்புத்தனமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்ணதாசன் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எல்லாருமே இந்த பாட்டு கேட்டிருப்போம். இதுக்கான மீனிங் இதுதான். இப்படிப்பட்ட கண்ணதாசன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, ஓகே, இந்த பாட்டு இருக்கட்டும். இதை மாதிரியே கண்ணதாசன் வேற சிவாச்சாரோட ஏதாவது ஒரு பாட்டுக்கு இப்படி பண்ணியிருக்காரா? அதை ஒருவேளை நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்றத ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜில் பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த உலகம் முழுவதும் பரப்புறது தான் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலுடைய வேலை. அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.